கைக்குழந்தையுடன் கடமையை செய்த காவலர். யூனிஃபார்ம் இல்லை என்றால் என்ன? போக்குவரத்து நெரிசலை பார்த்ததும் கடந்து போக மனமில்லாமல் போக்குவரத்தை சரி செய்த காவலரின் வீடியோ வைரல். நேரில் அழைத்து பரிசு கொடுத்த எஸ்பி. thiruvarur நகரின் முக்கிய நுழைவாயில் பகுதியாக இருந்து வருவது திருச்சி நாகை தேசிய நெடுஞ்சாலை. இதன் மார்க்கத்தில் உள்ள விளமல் கல்பாலம் பகுதி. இந்த வழியாகவும் தினசரி ஆயிரக்கணக்கான வாகனங்கள் வந்து செல்கின்றன. திருச்சி நாகை தேசிய நெடுஞ்சாலை விளமல் கல்பாலம் அருகில் சாலையின் இருபுறமும் நூற்றுக்கணக்கான வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. இது தவிர மன்னார்குடி சாலை மார்க்கமாக thiruvarur நகருக்கு வரும் வாகனம் என திருச்சி நாகை தேசிய நெடுஞ்சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. வழக்கமாக விளமல் கல்பாலம் அருகில் போக்குவரத்தை சரி செய்வதற்காக போக்குவரத்து காவலர்களுக்கு பணி ஒதுக்கப்பட்டு வரும் போதிலும் நேற்று அங்கு யாரும் பணியில் இல்லை. இந்நிலையில் thiruvarur நகர காவல் நிலையத்தில் முதல் நிலை காவலராக பணிபுரியும் மணிகண்டன் என்பவர் தனது பணியை முடித்துவிட்டு பின்னர் தனது வீட்டில் இருந்த தனது ஒரு வயது கூட நிரம்பாத கை குழந்தையுடன் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்க விளமல் பகுதிக்கு வந்தபோது போக்குவரத்து நெரிசலால் பொதுமக்கள் வாகனங்களில் அவதியுற்று வந்ததை கண்டார். அப்போது தனது கையில் இருந்த கைக்குழந்தையையும் பொருட்படுத்தாமல் சுமார் அரை மணி நேரம் சாலையில் நின்று காவலர் மணிகண்டன் திருச்சி நாகை தேசிய நெடுஞ்சாலையில் இருபுறமும் அணிவகுத்து நின்றிருந்த வாகனங்களை ஒன்றன் பின் ஒன்றாக இயக்கி போக்குவரத்து நெரிசலை சரி செய்தார். கைக்குழந்தையோடு காவலர் மணிகண்டன் சாலையின் இருபுறமும் மாறி மாறி வாகனங்களை இயக்கி போக்குவரத்தை சரி செய்த காட்சியானது தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. இதையடுத்து காவலர் மணிகண்டனை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் நேரில் அழைத்து அவருக்கு பொன்னாடை அணிவித்து பரிசளித்து பாராட்டு தெரிவித்தார்.